72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
ஆதார் அட்டையில் பெயர், படம், முகவரி போன்ற விவரங்களை இலவசமாக புதுப்பிப்பதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஆதார் அட்டை முக்கியமான ஆவணமாக கருதப்படுகிறது. ஆதார் அட்டையானது குடிமக்களின் புகைப்படம், முகவரி, கைரேகை, கண்ணின் கருவிழி முதலியவற்றை கொண்டுள்ளது. ஆதார் எண் வங்கிகள் முதல் ரேஷன் அட்டை வரை அனைத்திலும் இணைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் அட்டையில் பெயர், படம், முகவரி போன்ற விவரங்களை மாற்ற அல்லது புதுப்பிக்க UIDAI நிறுவனம் பல சேவைகளை வழங்கி வருகின்றது. இந்த சேவைகளை பெற தனியார் பொது சேவை மையங்கள் மட்டுமல்லாமல் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலம் அப்டேட் செய்து கொள்ளலாம். ஆதார் அட்டையில் இலவசமாக விவரங்களை மாற்றுவதற்கான கடைசி நாள் மார்ச் 14 என நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்த அவகாசம் ஜூன் 14 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து UIDAI நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொதுமக்கள் ஆதார் அட்டையில் தங்கள் விவரங்களை மாற்ற அல்லது புதுப்பிக்க UIDAI வலைதளத்திற்கு முதலில் செல்ல வேண்டும். பிறகு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை வைத்து OTP மூலம் லாகின் செய்ய வேண்டும். தங்கள் விவரங்களை சரிபார்த்த பின் மாற்றப்பட வேண்டிய விவரங்களுக்கு ஆதாரமாக கொடுக்கப்பட வேண்டிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த ஆவணங்கள் 2 MB அளவிற்கு மிகாமல் PDF, PNG அல்லது JPEG வடிவில் இருக்க வேண்டும். மக்கள் தங்களது புகைப்படம், கைரேகை, கண்ணின் கருவிழி முதலிய அடையாளம் மற்றும் முகவரி ஆகிய இரண்டையும் மாற்ற வேண்டுமெனில் ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை அல்லது அரசால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய ஏதாவது ஒரு அட்டையை ஆதாரமாக சமர்ப்பிக்கலாம். அடையாளத்தை மட்டும் மாற்ற வேண்டுமெனில் பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம், 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு சான்றிதழ்களை பயன்படுத்தலாம். முகவரியை மட்டும் மாற்ற வேண்டுமானால் மின்கட்டணம் அல்லது குடிநீர் கட்டண ரசீது, வங்கி பாஸ்புக், வீட்டு வாடகை பத்திரம் முதலியவற்றை மக்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று UIDAI அறிவித்துள்ளது.